தடுத்திடுக, தடுத்திடுக. ஆய்வு என்ற பெயரிலே பிற துறை அலுவலர்கள் முதுகலை ஆசிரியர் அனைவரையும் கண்ணிய குறைவாக நடத்திடுவதை தடுத்திடுக, தடுத்திடுக. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். கோவை மாவட்ட கோவை மாவட்ட நிர்வாகிகள் கோவை மாவட்ட நிர்வாகிகள் செவன்டீன் ஏ ஆணையை உடனடியாக ரத்து செய். தமிழக அரசு, தமிழக அரசு வழங்கிடுக, வழங்கிடுக. இஎல் சரண்டர் பண பலனையும் உயர் கல்விக்கான பண பலனையும் பழைய முறையிலே வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, அரசு பள்ளிக்கு இணையாக உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு அனைத்து சலுகையும் வழங்கிடுக.
நடத்தாதே, நடத்தாதே. முதுகலை ஆசிரியருக்கான தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு பதவி உயர்வினை வழங்காமல் பதவி உயர்வினை வழங்காமல் பொது மாறுதல் கலந்தாய்வை நடத்தாதே, நடத்தாதே. தமிழக அரசே நடத்தாதே. தமிழக அரசே, தமிழக அரசே வழங்கிடுக, வழங்கிடுக. தலைமை ஆசிரியர் பதவி உயர்வினை உடனடியாக வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு நடத்திடுக, நடத்திடுக. தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு வழங்கிய பின்னர் வழங்கிய பின்னர் பொது மாறுதல் கலந்தாய்வை தமிழக அரசே நடத்திடுக. தமிழக அரசே நடத்திடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு கல்வித்துறையை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். டிஎன்பிஜேடி ஆசிரியர்கள் மீது, கோவை மாவட்ட நிர்வாகிகள் மீது கொடுக்கப்பட்ட செவன்டீன் ஏ ஆணையை உடனடியாக ரத்து செய்.
தேர்தல் கால வாக்குறுதிகள் என்ன ஆச்சு, எங்கே போச்சு? தமிழக அரசு, தமிழக அரசு நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. தேர்தல் கால வாக்குறுதிகளை உடனடியாக நடைமுறைப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு என்ற பெயரில் நடக்கின்ற முறைகேடுகளை தடுத்திடுக, முறைகேடுகளை தடுத்திடுக, உடனடியாக நிறுத்துக, உடனடியாக ஏற்றிடுக. தமிழக கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியருக்கும் கொலை மிரட்டல் விடுத்த தமிழ் கொலை மிரட்டல் விடுத்த சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசே நடவடிக்கை எடு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. ஆய்வு என்ற பெயரில், ஆய்வு என்ற பெயரில் பிற துறை அலுவலர்கள், பிற துறை அலுவலர்கள் பள்ளிக்கு வருகை தந்து.
என்று சொல்லி சொல்லியிருப்பதாக தகவல் வருகிறது. அது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. அது மட்டுமல்ல, வெளியாட்கள் தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் மாநிலம் தழுவிய ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. எங்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்கக்கூடிய இருபது ஆண்டுகள் பணி செய்த முதுகலை ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்காமல் பணி மாறுதல் கலந்தாய்வை நடத்துவது என்பது முதுகலை ஆசிரியர்களுக்கு மிகுந்த வேதனையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர்கள் ஒரே ஒரு பதவி உயர்வு மட்டும்தான் வந்து முதுகலை ஆசிரியர்களுக்கு இருக்கிறது, தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு. அதை நடத்திவிட்டு முதுகலை ஆசிரியர்களுக்கு பணிமாறுதல் கலந்தாய்வை நடத்த வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, அந்நியர்கள் அரியலூர் மாவட்டத்தில் வெளியாட்கள் பள்ளிக்கு நுழைந்து தலைமை ஆசிரியர்களையும் ஆசிரியர்களையும் ஒருமையில் பேசி அவர்களை அச்சுறுத்துவது என்பது ஆசிரியர்களின் மத்தியில் மிகுந்த மனச்சோர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேலூர் மாவட்டத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல முதுகலை ஆசிரியர்களின் இரண்டாவது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பணியேற்ற அனைத்து முதுகலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும் என்று இதன் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதே போல ஆய்வு என்ற பெயரில் பிற துறை அலுவலர்கள் பள்ளிக்கு வருகை புரிந்து ஆசிரியர்களை கண்ணிய குறைவாக பேசுவதை வேலூர் மாவட்டத்தினுடைய டிஎன்பிஹெச்டிஏவின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் துறைக்கென்று கல்வி சார்ந்த மாவட்ட கல்வி அலுவலர்களும் முதன்மை கல்வி அலுவலர்கள் இருக்கும் இந்த நேரத்தில் மற்ற துறை அலுவலர்கள் பள்ளியில் ஆய்வு என்ற பெயரில் ஆசிரியர்களையும் தலைமை ஆசிரியர்களையும் கண்ணிய குறைவாக பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கோரிக்கை வைக்கிறோம். அது மட்டுமல்ல, அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கியதில் போல அரசு பள்ளி உதவி பெறும் மாணவர்களுக்கும் அந்த உதவிகளை வழங்க வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்துகிறோம். அதே போல கோவை மாவட்டத்தில் செவன்டீன் ஏ வழங்கப்பட்டுள்ள முதுகலை ஆசிரியர்களுக்கு உடனே ரத்து செய்ய வேண்டும் என்று ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது.